அருணன்இந் திரன்திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின். அருணன்இந் திரன்திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின். கருணையின் சூரியன் எழஎழநயன கடிமலர் மலரமற்று அண்ணலம் கண்ணாம். கருணையின் சூரியன் எழஎழநயன கடிமலர் மலரமற்று அண்ணலம் கண்ணாம். திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெரும் துறை ஊரை சிவபெருமானே. திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெரும் துறை ஊரை சிவபெருமானே. அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. ஏ. திருப்பள்ளி எழுச்சியின் இரண்டாவது பாடல். அருணன் இந்திரன் திசை அணுகினன். அருணன் என்றால் கதிரவன், இந்திரன் திசை என்பது கிழக்கு திசை. கதிரவன் கிழக்கிலே உதித்து விட்டான், எனவே பொழுது புலர்ந்து விட்டது என்பதை மணிவாசகர் இப்படி குறிப்பிடுகின்றார். கதிரவன் ஒளிபெறத் தொடங்கினால் இருள் அங்கே நில்லாது நீங்கிவிடும். அதனால் அருணன் இந்திரன் திசை அணுகினன், இருள் போய் அகன்றது. அதுபோலே பெருமானுடைய திருமுகமும் பிரகாசமாக, கருணை பிரகாசமாக, அருட்பிரகாசமாக விளங்குகிறதாம். இங்கே இயற்கையையும் இறைவனையும் ஒப்பிட்டு பேசுகிறார் மணிவாசகர்.
அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன். அந்த சூரியன் கதிரவன், இந்த சூரியன் கருணையின் சூரியன். எழ எழ நயனம் கடிமலர் மலர மற்று அண்ணலம் கண்ணாம். பூக்கள் மலருவது போலே பெருமானுடைய திருவிழிகள் மலர்ந்து எங்களை அருள்பாலிக்க வேண்டும் என்கிறார். இங்கே பூக்கள் மலருவது பெருமானுடைய திருக்கண் திறத்தலை ஒப்ப இருப்பதாக உவமிக்கிறார் மணிவாசகர். அதுபோலே காலை நேரத்தில் தேன் உண்ண வண்டுகளெல்லாம் ரீங்காரமிட்டுக் கொண்டு மலர்களிலே வந்து அமருகிறதாம். அந்த ரீங்காரத்தினுடைய ஓசை இங்கே இறைவனை போற்றி பரவ வந்து காத்து கிடக்கும் அடியார் திருக்கூட்டத்தின் தோத்திர பாடல்களாக விளங்குகின்றனவாம். கடிமலர் மலர மற்ற அண்ணலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம். அறுபதம் என்று சொன்னால் ஆறு கால்களை உடைய பூச்சி இனங்களை குறிக்கிறது. முரல்வன என்று சொல்லுவது அந்த பூச்சிகளின் சத்தம் எழுப்பும் ஒலி குறிப்பை காட்டும் சொல்லாகும். திரள் நிறை அறுபதம் என்பது திரளாக அந்த பூச்சி இனங்கள் கூட்டமாக வந்து தேனுண்ண குழுமி இருக்கக்கூடிய காட்சியை இப்படி வர்ணிக்கிறார். திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. இங்கே கூடியிருக்கின்ற அடியார் திருக்கூட்டத்தை போல் அந்த கூட்டம் இருக்கின்றன. எனவே பெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே. பெருமான் அண்ண முடியாத அண்ணாமலையாக விளங்கினாலும் பக்தர்கள் நினைத்தால் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டு வருவான் என்பதை, அது மட்டுமல்லாமல் அவன் அருள்நிதியை தரக்கூடியவன். எனவே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே வழங்குவதில் கடலைப் போல இறைவன் வாரி வழங்குகின்ற காட்சியை அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே என்று குறிப்பிட்ட மணிவாசகர் இந்த பாடலில் நான் முன்பே கூறியது போல இயற்கையோடு இறைவனை ஒப்பிட்டு பேசும் பாங்கில் இந்திரன் திசை என்று கிழக்கு திசை, கதிரவன் ஒளியோடு பெருமானுடைய அருட்பிரகாசம், அருமையாக பெருமானுடைய திருவிழிகள் மலர்கள், அங்கே ஒலிக்கக்கூடிய வண்டுகளினுடைய ரீங்கார ஒலி, பக்தர்களுடைய ஆரவாரமான பக்தி இசை, அது மட்டுமல்லாமல் இறைவனை மலையாகவும் கடலாகவும் இங்கே உவமித்து இயற்கையே இறைவன், இறைவனே இயற்கை, எனவே இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற சுற்றுப்புற சூழல் சிந்தனையையும் மணிவாசகர் தொட்டுச் செல்வதை உணர முடிகிறது.